Ayyanar Thunai serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சேரன் கிட்ட வந்து சோழனும் அதே மாதிரி பாண்டியன் பல்லவன் வந்து சொல்கிறாங்க, இப்போ சோழன் அண்ணனுக்கு கல்யாணம் நடந்துருச்சு, அடுத்தது உன் கல்யாணம் தானே, உன் கல்யாணத்தை நடத்தலன்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. உடனே சேரன் வந்து எதுக்காக என்னுடைய கல்யாணம்லாம் எதுவுமே வேண்டான்னு சொல்கிறாங்க. என்ன நீ இப்படியெல்லாம் சொல்கிற, அப்படியெல்லாம் நீ சொல்லக்கூடாது, உனக்கு கல்யாணத்தை பண்ணி பார்க்கணும்னு சொல்கிறது எங்களுடைய ஆசை கனவுல, அதை நடத்தலாமேன்னு சொல்லிட்டு யார் எவ்வளோ கம்பல் பண்ணாலுமே சேரன் வந்து ஒத்துக்கிறதுல. உடனே அங்கே நிலா வராங்க. என்னாச்சு, என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்டதோ, அண்ணி நீங்களும் வரீங்களான்னு சொல்லி கூப்பிட்றாங்க. எனக்கும் வீட்டிலே இருக்கிறதுக்கு போர் அடிக்குது, எங்கே போகலாம், இல்லை சேரன் அண்ணனுக்கு பொண்ணு பார்க்க போகலாம். ஓ அப்படியா, என்னென்ன என்கிட்ட ஒரு வார்த்தை கூட நீங்கள் சொல்லலை ஏன்னு சொல்லி கேட்குறாங்க. என்னது ஒரு வார்த்தை கூட சொல்லலையா, நீ வேறம்மா, நான் இதுக்கு போகக்கூடாதுன்னு முடிவு எடுத்திருக்கேன், அதனால தான் வேற எதுவும் கிடையாதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே என்னது போகக்கூடாதா அண்ணன், உங்களுக்கு கல்யாண வயசு வந்துடுச்சு, நீங்க கல்யாணம் பண்ணிக்கிறது தானே நல்லது, இதுல ஏன் போக மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, போங்கண்ணே நானும் வரேன், எனக்கும் இதெல்லாம் பார்க்கணும்னு ஆசையா இருக்குன்னு சொல்லிட்டு அங்க நிலா சொல். இதை கேட்டதுமே சேரன் வந்து வெக்கப்பட்டுட்டு அங்கேருந்து போகிறாங்க. உடனே நிலா நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் போயிட்டு அவங்கள கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அதோட இந்த பிரமோவை முடிச்சிருக்காங்க.